வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பத்தி பேச போறோம். ஜியோ ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆன the Good Wife Tamil series நீங்க பாத்தீங்களா?
ஓ, பார்த்தனே. அந்த அமெரிக்கன் ஷோவோட நம்ம ஊர் அடாப்டேஷன் இல்லையா இது?
ஆமா ஆமா, அதுதான். இதுக்கு வந்து ரிவ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் மிக்ஸ்டா தான் வந்திருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் எல்லாருமே ஒருமித்த குரல்ல சொல்றாங்க.
என்னது அது?
பிரியாமணியோட ஆக்டிங் வேற லெவல்னு ஒரே பேச்சா இருக்கு.
ஆமா, அது உண்மைதான். நானும் அதை கவனிச்சேன். அந்த சீரிஸோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டே அதுதான்.
சோ இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸ கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். குறிப்பா பிரியாமணியோட பெர்ஃபார்மன்ஸ் ஏன் இவ்ளோ பேசப்படுதுன்னு அனலைஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா. முதல்ல கதையை ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாமா? அதாவது கணவரோட ஒரு பெரிய ஊழல், அப்புறம் பாலியல் சர்ச்சை. இதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு ஒரு பெண்மணி அவங்க வந்து வக்கீல் வேலைக்கு திரும்ப வராங்க.
ம் சரி.
அவங்க பேரு தாரணிகா. பல வருஷ கேப்புக்கு அப்புறம் திரும்ப கோர்ட் ரூம்குள்ள போறாங்க. அதனால வர்ற அந்த பர்சனல் போராட்டங்கள், அப்புறம் ப்ரொஃபஷனல் சவால்கள், இதெல்லாம் தான் கதை.
கரெக்ட். இப்போ அந்த மெயின் விஷயத்துக்கு வருவோம். பிரியாமணி.
சொல்லுங்க.
கிட்டத்தட்ட எல்லா விமர்சனங்களையும் படிச்சா ஒண்ணு மட்டும் பளிச்சுன்னு தெரியுது. பிரியாமணியோட நடிப்பு தான் இந்த சீரீஸையே தாங்கி பிடிக்குதுன்னு சொல்றாங்க.
அதுல சந்தேகமே இல்ல. தாரணிகாங்கிற அந்த கேரக்டர் ரொம்ப சிக்கலானது.
ஆமா.
ஒரு பக்கம் கணவனோட துரோகம், பொது வெளியில அவமானம், இன்னொரு பக்கம் குழந்தைங்க கன்ஃபியூஷன்ல இருக்காங்க, புதுசா வேலைக்கு சேர்ந்த இடத்துல தன்னை நிரூபிக்கணும்னு ஒரு அழுத்தம், இதெல்லாத்தையும்
பிரமாதமா வெளிப்படுத்தியிருக்காங்க இல்லையா?
ஆமா, அவங்களோட முகபாவனைகள், அந்த பாடி லாங்குவேஜ் ரொம்ப கன்வின்சிங்கா இருந்துச்சு. சில இடங்கள்ல ஸ்கிரிப்ட் கொஞ்சம் தடுமாறின மாதிரி தோணுனாலும் இவங்க நடிப்பு அதையெல்லாம் சரி பண்ணிடுதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க.
ஆமா, நானும் அதையே ஃபீல் பண்ணேன். குறிப்பா அந்த இமோஷனல் சீன்ஸ், அப்புறம் அந்த கோர்ட் ரூம் காட்சிகள், அதுல அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாங்க.
நிச்சயமா. வெறும் வசனம் பேசாம அந்த கேரக்டரோட வலிய, உறுதிய, அந்த ஒரு விதமான உள்ளுக்குள்ள இருக்கிற போராட்டத்தை அழகா கொண்டு வந்தாங்க.
ஒரு குறிப்பிட்ட காட்சி பத்தி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. கணவரை ஜெயில்ல போய் பாக்குற சீன்.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான சீன்.
அப்போ கணவர் ரொம்ப செல்ஃபிஷா தனக்காக பொய் சொல்ல சொல்லுவார். அப்போ தாரணிகா அவரை எதிர்கொள்ற விதம் அது வந்து
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. வெறும் கோபம் இல்லாது ஒரு தன்மானம், ஒரு தெளிவு. அந்த கேரக்டரோட வலிமைய பிரியாமணி அந்த இடத்துல நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
ஆமா, அந்த ஒரு நிமிஷத்துல அந்த கேரக்டரோட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரிஞ்சது. அது வரைக்கும் இருந்த ஒரு குழப்பம் போய் ஒரு உறுதி வந்த மாதிரி.
தன்னம்பிக்கை, கூட வேலை பார்க்கறவங்களோட பழகுற விதம், இதெல்லாம் கூட ரொம்ப யதார்த்தமா இருந்துச்சு.
ஓ, அப்போ அந்த கேரக்டரோட ஒன்றி போக முடிஞ்சதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா, ரொம்ப ரிலேட்டபிளா இருந்துச்சு. அவங்க நடிப்புல ஒரு ஆழம், ஒரு நம்பகத்தன்மை இருந்துச்சு.
சரி, பிரியமணியோட நடிப்பை தாண்டி வேற என்ன விஷயங்கள் இந்த சீரீஸ்ல நல்லா இருந்துச்சு? ஏன்னா சில நல்ல விஷயங்களும் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இருக்கு. குறிப்பா பெண்களோட பார்வையில, அதாவது ஃபீமேல் கேஸ்ல கதை சொல்லப்பட்ட விதம் கொஞ்சம் பாராட்டப்படுது.
ஓ அப்படியா? அது எப்படி வெளிப்பட்டுச்சு?
அதாவது கதையோட ஃபோக்கஸ் பெரும்பாலும் பெண்களோட அனுபவங்கள், அவங்களோட உணர்வுகள் மேல இருந்துச்சு. உதாரணத்துக்கு தரணிகா அவங்க மாமியாரோட பேசுற சில காட்சிகள்.
ஆமா, ஞாபகம் இருக்கு.
ரெண்டு பேருமே தாய்மார்கள். ரெண்டு பேரோட உலகமும் வேற வேற மாதிரி இருந்தாலும் அந்த தாய்மைங்கிற புள்ளி அவங்கள இணைக்குது. அவங்களுக்குள்ள நடக்கிற அந்த உரையாடல்கள், சில சமயம் அமைதி கூட, பெண்களுக்கே உரிய சில நுணுக்கமான உணர்வுகளை நல்லா காட்டியிருந்தாங்க.
அது நல்ல பாயிண்ட். அப்புறம் சீரீஸ்ல வர கேஸ்கள் கூட.
ஆமா, அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். நிறைய கேஸ்கள் பெண்களை மையப்படுத்தியே இருந்துச்சு. கருமுட்டை திருட்டு பத்தின ஒரு கேஸ், அப்புறம் ஒரு கர்ப்பிணி பெண்ணோட இன்சூரன்ஸ் பிரச்சனை, இப்படி.
சோ தீம் வைஸாவும் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கு.
ஆமா, இருக்கு. ஆனா இங்கதான் சில விமர்சனங்களும் வருது. அந்த கேஸ்கள் சுவாரஸ்யமா இருந்தாலும் சில சமயம் கொஞ்சம் வேக குறைவா போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, பேசிங் இஷ்யூஸ்.
ஆமா, சில முக்கியமான துணைக்கதைகள் இல்லைன்னா சில கேரக்டர்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிருக்கலாமோன்னு தோணுது. எல்லா எபிசோடும் ஒரே மாதிரி விறுவிறுப்பா இல்ல.
ஹம் சில எபிசோட் கொஞ்சம் இழுவையா போச்சுன்னு நானும் கேள்விப்பட்டேன்.
ஆமா, அதாவது ஒரு பக்கம் நல்ல பொழுதுபோக்கு கொடுக்கணும், இன்னொரு பக்கம் கொஞ்சம் சமூக பார்வையோட விஷயங்களை சொல்லணும்னு முயற்சி பண்ணிருக்காங்க. அந்த பேலன்ஸ் சில இடங்கள்ல சரியா அமையலையோன்னு சிலருக்கு தோணிருக்கு.
புரியுது. அப்போ மொத்தத்துல பார்க்கும்போது the Good Wife Tamil remake ஒரு பெர்ஃபெக்ட் சீரீஸ்னு சொல்ல முடியாட்டாலும்,
நிச்சயமா பர்ஃபெக்ட் இல்ல, குறைகள் இருக்கு.
ஆனா பிரியாமணியோட அசத்தலான நடிப்புக்காகவும், அப்புறம் இந்த பெண்களின் பார்வையில கதை சொல்ல முயற்சி செஞ்சிருக்காங்க இல்லையா, அதுக்காகவும் ஒரு முறை பார்க்கலாம்னு தோணுது.
கண்டிப்பா, நூறு சதவீதம். பிரியாமணியோட நடிப்பு ஒண்ணுக்காகவே இந்த சீரீஸை பார்க்கலாம். அதுதான் இதோட மிகப்பெரிய பலம், முதுகெலும்பே அதுதான்.
ஒரு வலிமையான பெண் கேரக்டரோட கொஞ்சம் சிக்கலான உணர்ச்சிகரமான பயணத்தை பார்க்க விரும்புறவங்களுக்கு இது பிடிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமா இருக்கும்.
அப்புறம் சீரீஸோட கடைசியில அடுத்த சீசனுக்கான ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி கொடுத்திருக்காங்க.
ஆமா, ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி முடிச்சாங்க.
ஒருவேளை அடுத்த சீசன் வந்துச்சுன்னா இந்த சொன்ன சில குறைகளை, அதாவது அந்த வேக குறைபாடு, துணை கதைகளோட ஆழம், இதையெல்லாம் சரி செஞ்சு கேரக்டர் ஆர்க் இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணா
பண்ணா நிச்சயமா இது தமிழ் ஓடிடில ஒரு முக்கியமான ஒரு நல்ல சீரீஸா நிக்க வாய்ப்பு இருக்கு, பொட்டென்ஷியல் இருக்கு.
ஆமா, அந்த பொட்டென்ஷியல் தெரியுது. சரி, நீங்களும் இந்த சீரீஸ பாத்திருந்தீங்கன்னா உங்க கருத்துக்கள் என்னன்னு யோசிச்சு பாருங்க. பிரியமணியோட நடிப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த உரையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.